தமிழக ஆளுநரை இன்று இரவு 7:30 மணியளவில் சந்திக்கிறார் AIADMK பொதுச் செயலாளர் Sasikala. சட்டசபையில் பலத்தை நிரூபிக்கும் கட்சிக்குத்தான் ஆளுநர் வாய்ப்பு கொடுப்பார். பன்னீர்செல்வத்தால் முடியவில்லை என்றால் ஆட்சி கலைப்பை நோக்கி செல்லும் முடிவில் இருக்கிறது மத்திய அரசு என்கின்றனர் பாஜக நிர்வாகிகள். AIADMK பொதுச் செயலாளர் Sasikala வுக்கு எதிராக AIADMK நிர்வாகிகள் அணி திரண்டு வருகின்றனர். இன்று மதியம் o panneerselvam த்தை நேரில் சந்தித்து ஆதரவு கொடுத்தார் அவைத் தலைவரான மதுசூதனன். இப்படி ஒரு சந்திப்பை மன்னார்குடி உறவுகள் எதிர்பார்க்கவில்லை. மாநிலம் முழுவதும் பன்னீர்செல்வத்திற்கு பெருகும் ஆதரவை தடுக்க முடியாமல் தவித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று காலை மத்திய அமைச்சர்களான அருண் ஜெட்லி, பிரகாஷ் ஜவடேகர், சுரேஷ் பிரபு ஆகியோரை சந்தித்து பேசினார் தமிழக பாஜக தலைவரான தமிழிசை சவுந்தரராஜன். இந்த சந்திப்பில் தமிழக அரசியல் நிலவரங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. தமிழக அரசியல் சூழலில் பாஜக எடுக்க வேண்டிய நிலைப்பாடு குறித்துதான் விரிவாக எடுத்துரைத்தார் தமிழிசை. மத்திய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர் பேசும்போது, மக்கள் ஆதரவு முழுக்க பன்னீர்செல்வம் பக்கமே இருக்கிறது. எம்எல்ஏக்கள் அனைவரும் அவருக்கு ஆதரவாகத்தான் இருக்கின்றனர். அவர்களை முடிவு எடுக்க விடாமல் Sasikala அணியினர் சதிவேலையில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கிருக்கிறது. தேச நலனுக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள்தான் போயஸ் கார்டனில் உள்ளனர். இவர்களோடு காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் கூட்டு வைத்துள்ளனர். அவர்களை நாம் ஆதரித்தால் இந்திய அளவில் நமது ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படும் என விளக்கினார் தமிழிசை. இதை அவரும் ஆமோதித்து கேட்டுக்கொண்டார் என விளக்கிய பாஜக நிர்வாகி ஒருவர், மத்திய நிதி அமைச்சரான அருண் ஜேட்லியை சந்திக்க சென்றார் தமிழிசை. சரியாக 11:30 மணி அளவில் அவருடன் விவாதித்துக் கொண்டிருந்த போது மக்களவை துணை சபாநாயகரான Thambidurai ஜெட்லியை பார்ப்பதற்காக வந்தார். அவரிடம் பேசியவர், நீங்கள் மக்களவை துணை சபாநாயகராக என்னை சந்திக்க வந்திருக்கிறீர்களா அல்லது Sasikala வின் பிரதிநிதியாக வந்துள்ளீர்களா என கேட்டார் ஜெட்லி. அதற்கு பதில் சொல்லாமல் சிரித்தபடியே அமர்ந்தார் Thambidurai. நிதி அமைச்சரிடம் சில வார்த்தைகள் பேசிவிட்டு வெளியே வந்துவிட்டார் தமிழிசை. தமிழக நிலவரம் குறித்தும் ஆளுநரின் செயல்பாடுகள் குறித்தும் விவாதிப்பதற்காகத்தான் Thambidurai வந்திருந்தார். தற்போதுள்ள சூழலில் சட்டசபையில் பெரும்பான்மை பலத்தை நிரூபியுங்கள் என பன்னீர்செல்வத்துக்கு ஆளுநர் உத்தரவிடுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. கட்சியும் ஆட்சியும் பல துண்டுகளாக சிதறி இருப்பதால் இப்படியொரு முடிவை அவர் எடுப்பார் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவரால் பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாவிட்டால் ஆட்சி கலைப்பை நோக்கி செல்லும் முடிவை அவர் எடுக்கலாம். சபையில் பலத்தை நிரூபிக்க 7 நாட்கள் வரையில் அவகாசம் கொடுக்கவும் வாய்ப்பிருக்கிறது என்றார் விரிவாக. தன்னுடைய முதலமைச்சர் பதவியை பன்னீர்செல்வம் ராஜினாமா செய்துவிட்டாலும் பலத்தை நிரூபிக்க அவகாசம் கேட்க இருக்கிறார். சட்டமன்றத்தில் யார் பலத்தை நிரூபிக்கிறார்களோ அவர்களுக்கு வாய்ப்பளிக்கும் முடிவைத்தான் ஆளுநர் எடுப்பார். Sasikala மீது கிரிமினல் வழக்குகள் இருப்பதால் பன்னீர்செல்வத்துக்கு வாய்ப்பு வழங்குவதில் எந்த சிக்கலும் இருக்காது. Sasikala வுக்கு ஆதரவாக 128 எம்எல்ஏக்கள் உள்ளனர் என்கின்றனர். இவர்களை சுதந்திரமாக செயல்பட விட்டால் பன்னீர்செல்வத்தை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கார்டனில் உள்ளவர்கள் பயப்படுகின்றனர். அதனால்தான் அவர்களை எங்கும் நகர விடாமல் சிறை வைத்துள்ளனர். ஆளுநர் எடுக்கும் முடிவை பொறுத்தே அரசியல் காட்சிகள் முடிவுக்கு வரும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.
மேலும் இதே போன்ற செய்திகளுக்கு சுட சுட சேனலை Subscribe செய்யவும்.